நீதிமொழிகள் பத்து ஆறு. நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள். என்னுடைய ஆசீர்வாதங்கள் தான் ஐஸ்வர்யத்தை தருது. என்னுடைய ஆசீர்வாதம் யாருக்கு மேல தங்கும்னா நல்லவர்கள் மீது தங்காதான். சொல்லுங்க, நான் நல்லவன் கிடையாது, ஆனா அவர் ரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான். ரோமர் மூணு பத்து. ஓல்டு கவனன்ட்ல ஆயிரத்தி நானூறு வருஷம் நீதிமான் ஒருத்தன் கூட இல்லையா. ஒருத்தன் வந்து சொல்றான், நான் அறுநூறு கட்டளையை கைப்பிடிச்சிட்டேன், இன்னும் மூணு. ஒருத்தன் சொல்றான் அறுநூத்தி பன்னெண்டு கடைபிடிச்சிட்டேன், மீதி ஒண்ணு. ஒன்றிலே தவறினாலும் தவறினது தவறினதே. பழைய உடன்படிக்கை முழுவதும் கிரியையின் அடிப்படையிலே ஆசீர்வதிக்கப்படுகிற முறைமை ஆகும். ஆனால் புதிய உடன்படிக்கை என்பது இங்கே ஒருவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அங்கே இருக்கிற நிபந்தனை தான் இங்கேயும். அங்கேயும் நீதிமானா இருந்தாதான் ஆசீர்வாதம், இங்கேயும் நீதிமானா இருந்தாதான் ஆசீர்வாதம். ஆனா அங்க அவன் அவன் சொந்த சொந்த செயல்களை செஞ்சு நீதிமான் ஆகணும். ஆனா இங்க எனக்காக இயேசு ஒருவர் செய்திருக்கிறார், ஆனபடியினால் நான் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் என் மீது தங்குகிறது.